சைவ சமயத்தில் சிவனை 64 வடிவங்களில் வழிபடுகின்றனர். இதனை சதுசஸ்தி மூர்த்திகள் என்று சமஸ்கிருத மொழியில் அழைப்பர். 33வது வடிவம் யோக தட்சிணாமூர்த்தி. யோக நிலையை பிரம்மகுமாரர்களுக்கு கற்பித்து அத்தகைய யோக நிலையில் இருந்து காட்டிய உருவமே யோக தட்சிணாமூர்த்தியாகும். 34வது வடிவம் வீணா தட்சிணாமூர்த்தி. சிவபெருமான் நாரத முனிவருக்கும் சுக்கிர முனிவர்களுக்கும் இசையை பற்றி கற்பித்த உருவம் வீணா தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. இத்தோற்றத்தில் வீணையை கையில் ஏந்தியவராக தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கிறார். சாம வேதத்தினை வீணையில் இசைத்திட விரும்பிய நாரத முனிவரும் சுக்கிர முனிவர்களும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று சிவபெருமான் இசை ஞானத்தினையும் சாம வேதத்தின் இசையையும் அவர்களுக்கு கற்பித்தார். வீணையை உருவாக்குவது பற்றியும் அதனை முறையாக இசைப்பது பற்றியும் வீணா தட்சிணாமூர்த்தியாகிய சிவபெருமான் எடுத்துரைத்தார். 35வது வடிவம் காலந்தக மூர்த்தி. காலன் என்று அழைக்கப்படும் யமனை அழித்த உருவம் காலந்தக மூர்த்தி என அழைக்கப்படுகிறது. மிருகண்டு மகரிஷிக்கு மார்க்கண்டேயன் எனும் மகன் இருந்தான். அவனுக்கு 16 வயது முடியும் பொழுது காலதேவனான யமதர்மன் அவன் உயிரை எடுக்க முற்பட்டார். மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை பற்றி வேண்டிக் கொண்டிருக்கும் போதே யமதர்மன் பாசக்கயிற்றை வீசினார். பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. தன் மீதே பாசக்கயிற்றை வீசிய யமனை தன் காலால் உதைத்து அழித்தார். 36வது வடிவம் காமதகன மூர்த்தி. காமனை எரித்த சிவ உருவத்தினை காமதகனர் என்று அழைக்கின்றனர். தேவர்கள் அனைவரும் சூரபத்மனால் துயரப்பட்டனர். சூரனை அழிக்க சிவபெருமானிடமிருந்து தோன்றிய ஒரு மகனால் தான் அவனை அழிக்க முடியும் என்று அறிந்து கைலாயம் சென்றனர். சிவபெருமான் தவத்தில் இருந்தமையால் அதனை கலைக்க மன்மதனை நாடினார்கள். காமன் சிவபெருமான் மேல் கணை தொடுத்தான். கணை சிவபெருமான் மீது பட்டவுடன் தவத்தினை கலைத்த காமன் மீது கோபம் கொண்டார். அவனின் நெற்றிக் கண்ணை திறந்து எரித்தார். இந்நிகழ்வினை காம தகனம் என்று சைவர்கள் அழைக்கின்றனர். 37வது வடிவம் லகுலேஸ்வர மூர்த்தி. அந்த பெருவெளியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தேவையானவற்றை அளிக்கும் சிவபெருமானின் வடிவமாக இவ்வடிவம் குறிப்பிடப்படுகிறது. இத்திருவுருவம் தாராசுரம் அருகே உள்ள சக்தி முற்றத்தில் காணப்படுகிறது. இறைவன் பெயர் சிவக்கொழுந்தீசர், இறைவி பெயர் பெரிய நாயகி ஆவார். இங்கமைந்துள்ள சூல தீர்த்தத்தில் நீராடி இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய திருமணத்தடை நீங்கும். இவருக்கு மகவில் அர்ச்சனையும் முக்கனி படையல் நெய்வைத்தியமும் புதன்கிழமைகளில் செய்ய மும்மலம் மறைந்தோடும் பதவியை தக்க வைக்க முடியும். 38வது வடிவம் பைரவமூர்த்தி. இவரை பைரவர் என்றும் அறியப்படுகிறார். பைரவரின் வாகனமாக நாய் குறிப்பிடப்படுகிறது. பைரவரை சொர்ணகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்கர பைரவர் என்றெல்லாம் அழைக்கின்றனர்.
காலபைரவர் சிவபெருமானின் ருத்திர ரூபமாக சொல்லப்படுபவர். சிவன் கோயிலின் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். ஆடைகள் ஏதுமில்லாமல் 12 கைகளுடன் நாகத்தை பூணலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர். காலபைரவர் சனியின் குருவாகவும் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துவதாகவும் கருதப்படுகிறார். 39வது வடிவம் ஆபத்தோத்தரண மூர்த்தி. இவ்வடிவத்தில் ஆபத்தில் இருப்பவர்களுக்கும் துன்பமடைந்தவர்களுக்கும் சிவபெருமான் அருள் செய்கிறார். ஆபத்தோத்தரண மூர்த்தி வடிவில் சிவபெருமான் மானிடரைப் போல சட்டை அணிந்து காணப்படுகிறார். 40வது வடிவம் வடுக வைரவமூர்த்தி. இவரை வடுக மூர்த்தி எனவும் அழைப்பர். துந்துபி என்போரின் மகனாகிய முண்டாசுரன் சிவனை எண்ணி கடுந்தவம் புரிந்து வரங்கள் பெற்றார். இதனால் கர்வம் கொண்டு அனைவரையும் வதைத்தார். படைப்பின் கடவுளான பிரம்ம தேவரிடம் போரிட சென்ற பொழுது பிரம்மர் சிவபெருமானிடம் தன்னை காத்தருள வேண்டினார். எனவே சிவபெருமான் முண்டாசுரனை அழிக்க வடுக மூர்த்தியை உருவாக்கினார். வடுக மூர்த்தியும் முண்டாசுரரை அழித்து சிவபெருமானை அடைந்தார். 41வது வடிவம் சேத்திர பாலமூர்த்தி. ஊழிக்காலத்தில் அழிந்த உயிர்களை காத்த சிவபெருமானின் வடிவம் சேத்திரபாலர் என்று வழங்கப்படுகிறது. ஊழிக்காலத்தில் இந்திரன் உட்பட்ட தேவர்களும் உயிர்களும் வருணனால் அழிக்கப்பட்டன. சிவபெருமான் உமையுடன் ஊழி வெள்ளத்தில் படகில் வந்தார். இருவரையும் வருணன் வரவேற்று முத்துக்களால் அர்ச்சனை செய்தார். மேலும் நல்லவர்கள் இருக்கும் இடம் புண்ணிய சேத்திரம் என்ற பழமொழியை குறிக்கும் விதமாக சேத்திரபால மூர்த்தியாக சிவபெருமான் அருள்கிறார். 42வது வடிவம் வீரபத்ர மூர்த்தி. சிவபெருமானை மருமகனாக கொண்ட கர்வத்தினால் தக்ஷன் சிவனை மதியாமலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய அவிர்பாகத்தை கொடுக்காமலும் யாகத்தை நிகழ்த்தினான். நியாயம் கேட்டு நின்ற தாட்சாயினியும் மதிக்காமல் பேசவே தாட்சாயினி யாகத்தீயில் வீழ்ந்து தன்னை மாய்த்து கொள்ள முனைய ருத்ர தாண்டவம் ஆடிய சிவனின் உடலெங்கும் தோன்றிய வியர்வை துளிகள் 1000 வீரபத்திரர்களாக தோன்றி பின் அவை ஒன்றாகியதென்றும் கடும் கோபத்துடன் யாக சாலை சென்று அங்கிருந்த தேவர் முனிவர் சகலரையும் துவசம் செய்தார் என்றும் தக்ஷனின் சிரசை தம் கை அருவாளினால் அறுக்க அவன் ஆட்டுக்கடா வடிவெடுத்து வீரபத்திரரிடம் மன்னிப்பு கேட்டு நின்றான் எனவும் புராணங்கள் கூறும். 43வது வடிவம் அகோர அத்திரமூர்த்தி. சத்ததந்து என்னும் அரக்கன் சிவபெருமானை அழையாது யாகம் செய்தான். அவனை அழிக்க சிவபெருமான் வீரபத்திரரை அனுப்பினார். வீரபத்திரன் தன் அகோர அஸ்திரத்தால் சத்ரதந்துவையும் அவன் வேள்வியையும் அழித்த வடிவம் அகோர அத்திரமூர்த்தியாகும். 44வது வடிவம் தக்ஷண்ய சதமூர்த்தி. தக்கன் சிவபெருமானை அழையாது யாகம் செய்தான். அவனை அழிக்க சிவபெருமான் வீரபத்திரரை அனுப்பினார். வீரபத்திரன் தக்கனையும் அவன் வேள்வியையும் அழித்த வடிவம் தக்ஷயஞ்ஞ சதமூர்த்தியாகும். 45வது வடிவம் கிராதமூர்த்தி. ஈசன் வேட்டுவ கோலத்தில் காட்சியளிக்கும் இவ்வடிவம் பாரதத்துடன் தொடர்புடையது.
கருநிற மேனியும் வில் அம்புகள் விளங்கும் இரு கரமும் கொண்டவராக சிவன் திகழ்கின்றார். புலித்தோலாடை இடையில் துலங்க திருமுடியை பறவை இறகுகள் அலங்கரித்து நிற்கும். சிவனிடம் பாசுபதம் பெறுவதற்காக கடுந்தவம் புரிந்து வந்தான் அர்ச்சுனன். அவன் தவத்தை கலைக்க வந்த மூகாசுரன் என்பவன் பன்றி வடிவில் அர்ச்சுனனை தாக்க வந்தபொழுது ஈசன் வேட கோலம் பூண்டு வந்து பன்றியை வதைத்தார். அதே சமயத்தில் அர்ச்சுனனும் அம்பெய்ய பன்றியை கொன்றது யாரென்ற வாக்குவாதம் எழுந்தது. வாய்ச்சண்டை கைச்சண்டையாக மாற யாராலும் வெல்ல முடியாத அர்ஜுனன் சாதாரண வீரன் ஒருவனிடம் தோற்று விழுந்தான். இறுதியில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் ஈசன் அவன் வீரத்தை மெச்சி அவன் விரும்பிய பாசுபதத்தையும் அருள்கிறார். 46வது வடிவம் குருமூர்த்தி. மாணிக்க வாசகருக்கு குருவாக தோன்றி திருவைந்தெழுத்தினை உபதேசித்த சிவவடிவம் குருமூர்த்தியாகும். மாணிக்க வாசகர் தன் மன்னனின் ஆணைக்கிணங்க குதிரைகள் வாங்க செல்லும் வழியில் திருப்பெருந்துறையை அடைந்தார். அங்கு இறைவன் குருவாக வந்து மாணிக்க வாசகருக்கு திருவைந்தெழுத்தினை கற்பித்தார். 47வது வடிவம் அசுவாருடமூர்த்தி அல்லது பரிமேலழகர். மாணிக்க வாசகரிடம் பொன் கொடுத்து குதிரை வாங்கி வர அனுப்பிய பாண்டிய மன்னன் அவர் அப்பொன்னை சிவப்பணிக்களித்தது அறிந்து சீற்றமுற ஈசன் ஆணையால் ஆவணி மூலமன்று குதிரைகள் வரும் என்று உறுதி கூறுகின்றார் மாணிக்க வாசகர். சொன்னதற்போலவே பெருமளவு குதிரைகள் வந்து சேர்வதுடன் அவற்றுக்கு தலைமை தாங்கி ஈசனே பரிமேல் அழகராக வருகின்றார். பின் அக்குதிரைகள் தம் சுய வடிவான நரி வடிவம் கொள்வதும் மன்னன் சிவன் லீலையே அறிந்து கொண்டார். 48வது வடிவம் கஜாந்திக மூர்த்தி. சூரபத்மன் முருகன் போரில் தேவர்களும் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவர்களுடன் ஐராவதமும் போரில் சண்டையிட்டது. பானுகோபனின் தாக்குதலால் ஐராவதம் தன்னுடைய தந்தத்தினை இழந்தது. போர் முடிந்ததும் தேவலோகம் சென்று ஐராவதம் தன்னுடைய அழகையும் வலிமையும் புதுப்பிக்க சிவனை நோக்கி தவம் இருந்தது. சிவபெருமான் ஐராவதத்தின் வேண்டுதலைக் கண்டு மகிழ்ந்து ஐராவதத்தின் உடைந்த கொம்பினை சரி செய்து மன வருத்தத்தினை நீக்கினார். 49வது வடிவம் சலந்தர வதமூர்த்தி. சிவபெருமான் அரக்கனான சலந்தரனை அழிக்க எடுத்த உருவமாகும். கைலாயத்தில் சிவ தரிசனத்திற்கு சென்ற இந்திரனை வழியில் இடைமறைத்து நின்றார் மாறு உருவம் கொண்ட சிவபெருமான். அவரை அறியாத இந்திரன் பல கேள்விகள் கேட்டு கோபமடைந்து இறுதியில் வஜ்ராயுதத்தினால் தாக்கினார். வஜ்ராயுதம் அழிந்து போனது. அந்நேரம் சிவபெருமான் கோபம் கொண்டார். இந்திரன் தன் தவறினை உணர்ந்தமையால் சிவனின் கோபம் தணிந்தது. எனினும் கோபத்தினால் உண்டான வியர்வை துளிகள் கடலில் கலந்தன. அவை ஒன்றிணைந்து அரக்கனான சலந்தரன் என்பவர் தோன்றினார். சலந்திரன் மிகவும் வலிமை மிக்கவராக இருந்தமையால் திருமாலிடம் 2000 ஆண்டுகள் சண்டையிட்டு பாராட்டு பெற்றார். இறுதியில் சிவபெருமான் முதியவர் வேடமிட்டு சலந்திரனை சந்தித்தார். சலந்திரனுடன் பேசி தந்திரமாக புதியதாக உருவாக்கிய சக்கரத்தை அவன் தலையில் வைக்கச் செய்தார். அந்த சக்கரம் சலந்திரனை இரண்டாக பிளந்தது.